ஹாய் மக்களே, நானும் உங்களுக்கு kombuthuraimeenavan. இப்போ நம்ம இந்த வீடியோ பேரில் என்ன பார்க்க போகிறோம்னா, நீ நம்ம வந்து தொழில் போய்ட்டு வந்தாச்சு. இன்னைக்கு வந்து ஒரு பத் பத்தொம்போது கனவா, சரியா மக்களே? இந்த கனவை நம்ம இப்போ வந்து எடை போட போகிறோம். நீங்கள் வந்து சரியான காற்று, பயங்கர காற்றுன்னா ஐயோ, அதாவது போட்டுடைய முன்பகுதியில் இருக்கு இல்லையா, இந்த முன்பகுதியில் நிற்கவே முடியல. அந்த அளவுக்கு பயங்கரமான காற்று தூக்கி தூக்கி போட்டு அடி நொறுக்கி எடுத்துட்டு இன்னைக்கு, சரியா? இன்னைக்கு வந்து நம்ம ஹெர்பர்ட் மச்சான் வந்து பாருங்க, வளத்தில் வளத்துலேருந்து கனவா எடுத்து போடுறது ரெடி ஆகிட்டாப்ல. எத்தனை கிலோ கனவா இருக்கும், எத்தனை கனவா இருக்குங்கிறத பார்ப்போம். அது எத்தனை கிலோ இருக்குங்கிறத உங்கள்கிட்ட வீடியோவில் லாஸ்ட்டாக சொல்கிறேன், சரியா மக்களே? மச்சான் எடு மச்சான். வார மக்களே, இப்போ நம்ம மச்சான் கச்சா அவுத்தாச்சு. கனவா போகிற கச்சா தான்.
கச்சாவுக்கு போகிறோம்.
இதை நம்ம வரலாம் பாருங்க மக்களே, நம்ம போட்ட பாருங்க.
இப்போதான் கச்சாவுக்கு போகிறோம்.
மச்சான் வந்து கச்சா அவுக்குது.
ம்
அப்படி கடலையும் பாருங்க, கடலோடைய வியூவை பாருங்க எப்படி இருக்குன்னு. இங்கே பாருங்க மக்களே, மீனவ விவசாயி பதில மக்களே.
இங்கே வாரம்
நாங்களும் கிட்டத்தட்ட ஒரு விவசாயம் பண்ணுறவங்க தான். அதை குறிப்பிடும் வகையில் வந்து எவ்வளோ அழகாக போட்டிருக்காங்க பாருங்க. இந்த கடலோட வியூவை பாருங்க மக்களே, எப்படி அழகாக இருக்குங்க. நம்ம kombuthurai ஊரை பாருங்க, சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. நம்மளோட இந்த வானத்தை பாருங்க, இந்த ஃபுல் வியூவை பாருங்க, வேறு லெவலில் இருக்கும். மச்சான் எடு மச்சான், நீ எடு மச்சான்.
கச்சா மீன்
ஆ சண்டால பாவி.
மேலே படாதுப்பா.
வழக்கம் நம்ம வந்து குட்டையில் தான் மக்கள் எடுப்போம். இப்போ வந்து குட்டையில் பத்தாது, அதனால் இப்போ கச்சா எடுத்துருக்கோம்.
கச்சா கச்சா ஓட்டுமா.
நாங்கள் கோட்டு மாலுன்னு சொல்லுவோம், கச்சான்னு சொல்லுவோம், சரியா? ஒரு ஊர்லேயும் ஒவ்வொரு விதமாக சொல்லுவாங்க. ஒவ்வொரு கனவாவும் ஆவரேஜாக ஒரு ஒன்றரை கிலோ இருக்கும்.
ம்
ஒரு ரெண்டு மூணு கனவா மட்டும் ரெண்டு மூணு கிலோ இருக்கும். மிச்சம் எல்லாமே ஒன்றரை கிலோ, ஒரு கிலோ அந்த சைஸில் இருக்குது.
சிங்கிள்.
ஒரு கிலோ கீழே இந்த கனவா இல்லை, எல்லாம் ஒரு நல்ல சைஸான கனவா பாருங்கள்.
இந்த கனவா எல்லாமே அதிகபட்சம் வந்து எக்ஸ்போர்ட் தான் போகும். பெரிய பெரிய ஸ்டார் ஹோட்டலுக்கு, அதுக்கப்புறம் வந்து வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி ஆகும். ஒரு கனவா சைஸை பாருங்கள் மக்களே, எப்படி இருக்கும். எத்தனை தடவை நம்ம கனவா வீடியோ போட்டாலும் அது வந்து திரும்ப திரும்ப போடும்போது நமக்கே கொஞ்சம் நல்லா தான் இருக்குது, சூப்பராக இருக்குது. ஏன்னா கனவாங்கிறது மீன் மாதிரி கிடையாது. இதை பார்க்க பார்க்க ஒரு தனி அழகு தான். எத்தனை கனவா மச்சான் மொத்தம்? கனவா என்னன்னியா?
மொத்தம் பதினெட்டு.
பதினெட்டா?
ஆ
ம் மிச்சம் மொத்தம் பதினெட்டு கனவா மக்களே. கனவா பாருங்க, ஒவ்வொன்றும் எப்படி கலர் கலராக இருக்குது பாருங்க. அது பிடிக்கும்போது ஒரு கலராக இருக்கும், அது இறந்ததுக்கப்புறம் ஒரு கலராக இருக்கும், நம்ம கரைக்கு கொண்டு வரும்போது ஒரு கலராக இருக்கும், நம்ம அந்த தொட்டியில் போடும்போது அது ஒரு கலராக இருக்கும். கிட்டத்தட்ட வந்து வண்ணத்து பூச்சி மாதிரி தான் பாருங்க மக்களே. இந்த ஓடில் எப்படி ஒரு கலராக இருக்குது, ஓடு கீழே கீழே எப்படி பாருங்க, சைட்லலாம் எப்படி இருக்கும் பாருங்க. மச்சான் ஒரு முப்பது கிலோ இருக்கும் மச்சான்.
முப்பது ஓடணும்.
ஆ ஒரு முப்பது கிலோ இருக்கும் மக்களே. சரி மச்சான் கட்டிடு. கம்பு கம்பு இருக்கு.
கெட்டது கம்பம் இருக்குது. எட்டுமே
நம்ம மச்சான் அங்கே பக்கத்துல இடத்துல கம்பு எடுக்க போகுது நம்ம கனவா தூக்கிட்டு போகிறதுக்கு. எப்படி இருக்குன்னு பாருங்க மக்களே. ஒரு கனவும் அப்படி மின்னுக்கு தான் ஜி, தங்க போல் மின்னுக்கு தான் ஜி. நம்ம ஊர்லேருந்து இப்போ கனவா ரேட்டு வந்து நானூற்றி அறுபத்தஞ்சு ரூபா. நீங்களும் இது மாதிரி கனவா பார்த்துருந்தா கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம வீடியோஸை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம kombuthuraimeenavan subscribe பண்ணுங்கள் மக்களே.
எட்டு மாதம்
கட்டு மச்சான், ஜம்முன்னு கட்டு பார்ப்போம். மச்சான் இப்போ கட்ட போகிறாப்புல, கட்டி தூக்க போகிறோம்.
ஒரு ரூபா
ஏன் மச்சான் கூட்டு போட மாட்டேன் இல்லை, மனுஷன் தான் இப்போ.
நீங்கள் போட்டு போட மாட்டோமா? உங்கள் அக்கௌண்ட் நீங்கள் கட்டி கட்டி.
வாரங்களை இது வந்து ரெண்டாவது நாள் பிடிச்சது. இது வந்து இன்னைக்கு வியாழக்கிழமை. நேற்று பிடிச்ச கனவா நீங்கள் வீடியோ பதிவில் பார்த்துருப்பீங்க. இது இப்போ பிடிச்ச கனவா, அதாவது வியாழக்கிழமை பிடிச்சது. இதுக்கு முன்னே பார்த்தது வந்து புதன்கிழமை பிடிச்ச வீடியோ மக்களே. பாருங்கள், இன்றைக்கி வந்து நேற்று பதினெட்டு கனவா, இன்றைக்கி வந்து இருபத்தி ரெண்டு கனவா மக்களே. போடு போடு மச்சான், போடு மச்சான்.
சிவாங்க சோச்சுங்க. வை வை. நான் யாத்திரை இது வாங்கணுமே, ஒயிறு சலுகை.
ஆமாம் ஆமாம்,
நாளை லீவு கடை லீவு இல்லை.
நாளைக்கு லீவா எதுக்கு?
நான் ஊரில் திருவிழாவில்
ஆ
மச்சான் எப்படி ஏமாத்திருக்க போது.
இதான் என் மச்சான் மக்களே பாருங்க, இதான் எங்கள் மச்சான் பிடிச்ச வழியா கனவா. இதான் பருங் கனவா பாருங்க.
ஆ
என்ன இதான் இதான் எங்கள் மச்சான் பிடிச்ச பருங் கனவா மக்களே.
இந்த கேளுங்க, நான் பேசுறது கேளுங்க.
நீ பேசு மச்சான், நீ பேசு மச்சான். அவனு யார் பேசக்கூடாதுன்னு நான் பேசு.
நான் சொல்லி கட் பண்ணுங்க வீடியோ.
ஈரு மக்களுக்கு வீடியோவை காட்ட வேண்டாமா?
நான் முக்கியமான விஷயம் பேசுறேன்.
நம்ம எப்படினாலும் பேசிக்கலாம். இரு, இது அதோட கொஞ்சம் சின்ன கனவா மக்களே. மச்சான் மொத்தம் எத்தனை கனவா மச்சான்?
இருபத்தி ரெண்டு
இருபத்தி ரெண்டு. நேற்று நேற்று பதினெட்டு, இன்னைக்கு இருபத்தி ரெண்டு.
பதினெட்டு
நேற்று வந்து பதினெட்டு கனவாவையும் முப்பத்தாறு கிலோ எழுநூறு கிராம் இருந்துச்சு. இன்றைக்கி வந்து எத்தனை கிலோன்னு தெரில, முப்பது கிலோ தாண்டுன்னு நினைக்கிறேன். என்ன மச்சான் தாண்டிடுமா?
நாற்பது வராங்க.
நாற்பது கிலோவா?
ஆ
வந்தால் நல்லது தான். நீங்கள் ஆளுக்கு ரெண்டாயிரம் எத்தும்.
ஆ
நாற்பது கிலோ வந்துச்சுன்னா இன்றைக்கி ஆளுக்கு ரெண்டாயிரம் கிடைக்கும் மக்களே. வேறு இந்த இதே மாதிரி கனவை நீங்கள் சாப்பிட்ருந்தா கமெண்டில் சொல்லுங்கள். இது வந்து தோட்ட கனவை, இது கொஞ்சம் ரஃப்பாக இருக்கும், நல்லா அவிச்சு தான் இது வந்து சாப்பிட்ற மாதிரி இருக்கும். நம்ம இந்த ஊசி கனவா பீலு கனவா அது மாதிரி இருக்காது, கொஞ்சம் ஹார்டாக இருக்கும், ரப்பர் போல் இருக்கும். நல்லா சவைச்சு சவைச்சு சாப்பிட்லாம். இது அதிகமாக சாப்பிடக்கூடாது, அளவாக சாப்பிட்டா உடம்பு நல்லது. ரொம்ப சாப்பிட்டா உடம்பு கொஞ்சம் சூடு.
இதை போட்டு போடுங்க.
அவ்வளோதானா?
ஆ
ஆ கண்ணை எடுத்து முடிச்சோன்னே கீழே ஆப்பம் இருக்கும், மூடி மாதிரி உண்டு மக்களே. அந்த மூடி திறந்து விட்டால் தண்ணியெல்லாம் கீழே போயிடும், மண்ணுக்குள்ளே போயிடும். பாருங்கள், போட்டை வந்து மண்ணெலாம் நிப்பாட்டி வச்சுருக்கோம். தண்ணி பற்றில எப்படி வட்டி தண்ணும் எடுத்து எடுத்து மச்சான்.
மூட்டு போடுங்க சார்.
இந்த மூடி தண்ணி போய் பாருங்க மக்களே. போட்டு கீழோடி போயிடும் மண், போட்டு கீழோடி போய் மண்ணில் போயிடும். சரி மச்சான், போட்டு போடு போடு மச்சான்.
போடு போடு ஓடு விழுந்துடும்.
எனக்கு போட தெரியாது, போட தெரியாது, நீ போடு மச்சான்.
காணா காணா விழுந்துடும்.
மச்சான் மச்சான் அழகா பாருங்கப்பா. போடு போடு மச்சான், ஜம்முன்னு போடு பார்ப்போம். எவனும் இது மாதிரி கட்டி போடக்கூடாது. சரி இல்லை, கனவா கட்டியாச்சு. இப்போ நம்ம தூக்கிட்டு போக போகிறோம். சரி, கம்பங்க தடியங்க.
மஞ்சள் போட்டு விடுவாங்க.
நம்ம இடத்துல தடி இல்லை, பக்கத்து வெள்ளத்தெல்லாம் எடுக்க போகிறோம். பக்கத்தில் உள்ள தடி எடுத்தாச்சு மக்களே. இந்த தடியை வச்சு தான் நம்ம கச்சாவை கட்டி தூக்கிட்டு போக போகிறோம். சரியா? நம்ம வள்ளத்தை பாருங்க மக்களே, நம்ம வள்ளத்துடைய நம்பரை பாருங்க. இதான் நம்ம போட்டோடைய ஆர்சி நம்பர். சரியா? பாருங்க, ரெண்டு நம்பர் ஒரே நம்பர் தான். என்ன மச்சான்? போடு மச்சான், போடு மச்சான்.
போட்டு ஒரு விடுவாங்க.
ஆ ஒரு நேற்று தானே போட்டேன், நேற்று இந்த போட்டு தானே போட்டேன்.
போட்டு
உருவ இல்லையே, அப்புறம் என்ன பாயப்படாது.
பயமாட்டில் இருக்கிறது
வெயிட்டாக இருக்குன்னு பார்க்குறியோ? ஆ வெயிட்டாக இருக்குன்னு பார்க்குறியோ?
உள்ளோட போட்டு போட்டு ஆ வேணாம் இருக்கு கருத்து.
கூட ஒரு போட்டு போடு. அப்போ கூட ஒரு போட்டு போட்டு.
அது நல்லா தள்ளாதுங்க.
ம் மா மச்சான் மச்சான் இன்னைக்கு இன்னைக்கு எத்தனை நாளா மச்சான்?
இதை திறக்கணுமே.
மச்சான் ஆறு நாளா?
நான் மொத்தம் நாலு
மச்சான் இன்னைக்கு நாலு கனவா பிடிச்சது. அதில் வந்து மொத்தம் அஞ்சு கனவா, நாலு கனவா பெரிய கனவா, ஒரு கனவா சின்ன கனவா. நான் இன்னைக்கு எத்தனை கனவா பிடிச்சேன் தெரியுமா? இன்னைக்கு வந்து எத்தனை மச்சான்?
இருக்குது ஒரு அஞ்சு ஆறு ஏழு போட்டு.
வா எட்டு, அஞ்சு ஆறு, மிச்சது யாரு போடுவா? சரி மக்களே, வீடியோ பார்த்து ரொம்ப நன்றி மக்களே. நம்ம வீடியோஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம kombuthuraimeenavan subscribe பண்ணுங்கள். இப்போ வந்து நம்ம ஏலக்கடையை பாருங்கள் மக்களே. லைட் தெரியுதா? அதுதான் நம்ம ஏலக்கடை. அங்கே தான் கனவா மீன் நம்ம போட்டு எடை போட்டு விற்போம். சரியா? இப்போ அங்கே தான் நம்ம தூக்கிட்டு போக போகிறோம். போட்டியா?
ஆளுக்கு ஒரு பக்கமாக தூக்கி தோல் வச்சு தூக்கிட்டு போய் அங்கே எடை போட போகிறோம். போமாப்பா சார் கோம். பாருங்க மக்களே, நம்ம வந்து நம்ம பிடிச்ச இருபத்தி ரெண்டு கனவாயும் நம்ம வந்து எடை போட்டாச்சு. எடை போட்டு விற்றுட்டு வந்தாச்சு. விற்றுட்டு வந்ததுக்கப்புறம் நம்ம தொட்டியில் உள்ள தண்ணியெல்லாம் நம்ம வந்து வெளியே எடுத்து ஊற்றி அலசி வச்சு வச்சிடணும். அப்படி வைக்கிறோன்னா சரியான நாற்று நாரும், காலையில் பயங்கர நாறிடும்.
நாலு நாற்பது.
ரெண்டு நாள் மூணு நாள் ஆச்சுன்னா உள்ளே புழுவே வச்சிடும், அந்தளவுக்கு ஆயிரும். பாருங்க, ஃபுல்லாக வலிச்சு எடுத்து நம்ம ஸ்பாஞ்சு வச்சு எல்லாம் நீட்டாக தொடச்சி எடுத்துருவோம். தண்ணியெல்லாம் இங்கே பாருங்க, இவ்வளோ அழகாக வெளியே போகுது பாருங்க. எல்லா போட்லேயுமே இந்த ஓட்டை இருக்கும் பாருங்க, வரிசையாக இருக்கும். தண்ணி போகிறதுக்கான அந்த ஓட்டை இருக்கும். இன்றைக்கி வந்து நம்ம விற்ற கனவோடைய எடையும் வெயிட்டையும் பாருங்க மக்களே. இன்றைக்கி வந்து ரேட்டு நானூற்றி ஐம்பத்தி ஆறு ரூபா. எவ்வளோ வெயிட் இருந்துச்சுன்னா நாற்பத்தோரு கிலோ நாற்பத்தொன்று புள்ளி இரநூறு கிராம். சரியா? மொத்தம் இருபத்தி ரெண்டு கனவா. பாருங்க மக்களே, கழுவியாச்சு. கழுவிட்டு லேசாக பாதியை திறந்து வச்சிடணும். அப்போ தான் அந்த ஸ்மெல்லாம் வெளியே போய் காலையில் வாடை அடிக்காது.
ஆமாம்,
இல்லைன்னா அவ்வளோதான், பயங்கரமாக நாரும்.
நாலு
ம்
வாங்க,
கனவாலாம் எடை போட்டாச்சு மக்களே.
நான் வீட்டுக்கு போகிறேன்.
இன்றைக்கி பதினெட்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு விற்றுருக்கு கனவா. சரியா? நம்ம வீடியோ பசங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம kombuthuraimeenavan subscribe பண்ணுங்கள் மக்களே. நம்ம வள்ளத்தை பார்க்காதவங்க பார்த்துக்கிறங்க.